Hi everyone, நான் Prabhakaran Raghupathi. Welcome to PK Story Box. கதைகள் உயிர் பெறும் இடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கற்பனை மற்றும் உணர்ச்சிகள் நிறைந்த புத்தம் புதிய கதையை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். Don't forget to subscribe and hit the bell icon. உங்களுக்கு பிடித்த அடுத்த கதை காத்திருக்கிறது. கதைக்குள் செல்வோம். ஒரு அந்நியனின் தூரிகை. திரு ஆரோ சர்மா மும்பையை தனது இதயத்திலும் சித்திரப்பாடத்திலும் சுமந்து சென்ற ஒரு ஓவியன். ஒவ்வொரு காலையிலும் இருசக்கர ஆள் இழுப்பு வண்டிகளின் ஓசை, விற்பனையாளர்களின் கூச்சல்கள் மற்றும் உப்பு நிறைந்த கடல் காற்று ஆகியவற்றிலேயே அவன் வடித்தான். அவனது சிறிய வாடகை அறை வீடு மற்றும் ஓவிய அறையாக இருந்தது. சுவர்கள் முடிக்கப்படாத கனவுகளால் நிறைந்திருந்தன. அவனுக்கு ஒவ்வொரு முகமும் ஒரு கதை, ஒவ்வொரு தெருவும் பிறக்க காத்திருக்கும் ஓவியம். அவன் எதிர்பார்க்காத போதுதான் பெரும்பாலும் உத்வேகம் வந்தது. ஒரு மழைக்கால மாலை பொழுதில் நகரம் வெள்ளி மழையால் ஜொலித்தது. ஆரவ் தனது ஓவிய புத்தகத்தை பிடித்து கொண்டு நெரிசலான பேருந்தில் ஏறினான். அவனுக்கு அருகில் வெள்ளி முடி மற்றும் அமைதியான கண்களுடன் ஒரு வயதான மனிதர் அமர்ந்தார். ஆரவ் தனது ஓவிய புத்தகத்தை திறந்தான். அதில் அந்நியர்களின் அவசரமான உருவப்படங்கள் நிறைந்திருந்தன. முதியவர் ஓவியங்களை ஆர்வத்துடன் பார்த்தார். ஆரவ் புத்தகத்தை அவரை நோக்கி சாய்த்து அவர் பார்க்கும்படி செய்தான். அந்த மனிதன் பக்கங்களை புரட்டினார். ஒரு ஓவியம் அவரை குளிர்ச்சியடைய செய்யும் வரை.
அது மென்மையான கண்களும் அழகான புன்னகையும் கொண்ட ஒரு பெண்ணின் உருவப்படம். இவள் என் மனைவி என்று அவன் கிசுகிசுத்த போது அவன் உதடுகள் நடுங்கின. ஆரவ் பேச முடியாமல் திகைத்து போனான். வரைபடத்தை தொட்டதும் அந்த முதியவரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அவள் பல வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டாள். ஆனால் இதோ இருக்கிறாள். ஆரவ் அவளை ஒரு கோவிலில் ஒரு முறை பார்த்து அவளை வரைந்தது நினைவுக்கு வந்தது. அவள் பெயர் அவனுக்கு ஒருபோதும் தெரியாது. ஆனால் அவளுடைய உருவம் அவனுடனே இருந்தது. இப்போது விதி அவளுடைய கணவனை அவனிடம் கொண்டு வந்துவிட்டது. To watch the full video, please visit my YouTube channel PK Story Box. அனைவருக்கும் நன்றி.